அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, ஏலப்பயிரில் நம்ம தெளிக்க வேண்டிய இந்த காலத்தில், பனிக்காலத்தில் மழை முடிஞ்சிருக்கும், வரப்பனின்னு சொல்லக்கூடிய நம்ம பயிரில் பாதிக்கிற வரப்பனின்னு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நம்ம அதை சரி பண்ணணும்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான். அப்போ நம்ம தெளிக்கிறதுல என்னெல்லாம் செய்யணும்? மொதல் அந்த ஏலப்பயிரோட தோல் பகுதி கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ஒன்று. அப்படி ஈரமாக இருக்கிறப்ப நோய்கள் வராமல் இருக்கணும். அப்போ இதில் சத்துக்கள் கிடைக்கணும். அதில் ஒரு பூச்சிகள் கடிக்காமல் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் பயிர் இயல்பாக இருக்கணும். இவ்வளவும் நடக்கணும். அப்போ நம்ம தரைப்பகுதியில் கொடுக்க வேண்டிய முக்கியமான திரவம் என்ன அப்படின்னு சொன்னால், இரநூறு லிட்டர் தண்ணியில் ஜீவாமிர்தமோ அல்லது பஞ்சகாவியாவோ ஈயம் கரைசலோ அல்லது மீன் அமிலம் என்ன இருக்கோ அதை கலந்துக்கிறோம். இது கூட கண்டிப்பாக வேம் ரெண்டு கிலோ கலக்கணுங்க. ட்ரைகோடர்மா விரிடி ஒரு லிட்டர் கலக்கணும். இது கலந்துக்கணும். இந்த கலந்த திரவத்தை எல்லா செடிகளுக்கும் ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ பிரித்து ஊற்றி விட்டுறணும். இது பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம், சரிங்களா? கீழே தரையில் ஊற்றி விடுறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மேலே தெளித்து மேலே தெளித்து நூறு லிட்டர் தண்ணியில் பூஞ்சைகள் பூஞ்சை தாக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கிலோ அல்லது ரெண்டு கிலோ சூடோமோனாஸ், சொறிக்காயை உண்டு பண்ணக்கூடிய பூச்சி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெர்டிசீலியம் லக்கானி, காய்கள் நிறைய பூக்கள் வரணும், தேநீர் வரக்கூடிய பூக்கள் இருக்கிற மாதிரி பூ வரணும் அப்படிங்கிறதுக்காக அன்னாசி பழ கரைசல், காய்கள் திடமாக வரணும், உதிர்ந்துடக்கூடாது, அதுக்காக தான் நான் வந்து சோலுபார் இரநூறு கிராம். நுண்ணூட்ட சத்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் கடல் பாசி உரம், ஹியூமிக் அமிலம் ரெண்டும் அரை அரை லிட்ரு இதெல்லாம் கலந்து அதை தெளிப்பு கொடுத்தரணும். நான் சொல்கிறது ஓகேங்களா? அப்போ நமக்கு இந்த ஈரம் கொடுக்குறோம், நோய் வராமல் பார்த்துக்கிறோம், பூச்சி வராமல் பார்த்துக்கிறோம், அதுக்கு வேணுங்கிற சத்துக்கள் கொடுக்குறோம். பூக்களோட எண்ணிக்கை அன்னாசி கரைசல் அடிச்சிங்கன்னா எண்ணிக்கை அதிகமாக வரும், பூவோட சைஸும் பெருசு வருங்க. நம்ம ஏ கிரேடு காயின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த காய்களை உருவாக்கக்கூடிய வகையிலான பூக்கள் அதிகம் வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. பதினைந்து நாளுக்கு ஒரு முறை தெளிக்கலாம், தொடர்ந்து தெளிக்கலாம். அப்படி தெளிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தரைவழியில் நம்ம கொடுக்கக்கூடிய பொருள்களோட இந்த வேம் கலந்து கொடுக்குறப்ப அந்த பயிருக்கு வேணுங்கிற சாம்பல் சத்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடியும்னா கடலை புண்ணாக்கு கரைசல் அது ஒரு தடவை கொடுக்கலாம். அல்லது எள்ளு விலை கூட இருக்குது அப்படின்னா எள்ளு புண்ணாக்கு கரைசல் கொடுத்துக்கலாம். நீங்கள் களைக்கொல்லி அடிக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். ஒரு வேளை அடிச்சிங்கன்னா அதோடைய தாக்கம் வந்து பூமியில் அதிகமாக இருக்கிறப்ப வேர்களை அடித்தண்டை பாதிக்கும். அந்த மாதிரி அமைப்பில் அதுக்கு நமக்கு வந்து தொல்லை கொடுக்குது அப்படிங்கிறப்ப அதை சரி பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி கரைசல்களை கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமாக ஹியூமிக் ஒரு வாரத்துக்கு ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ கரைச்சி கீழே கொடுத்துடணுங்க. இதை செய்கிறப்ப அந்த பயிரோட இயல்பான வளர்ச்சியை நம்ம உறுதி செய்ய முடியும். இந்த காலம் முக்கியம். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரையிலுமான இந்த காலம் வந்து வறண்டு போ, அதாவது பனியால் வறட்சி வர வாய்ப்பு இருக்குது. அந்த பனியால் வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக தெளிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஃபாகுன்னு சொல்லக்கூடிய பனிமூட்டம் இருக்கும். அந்த பனிமூட்டத்தை நம்ம தவிர்க்கிறதுக்கு வெறும் தண்ணியை கூட தெளிக்கலாம். வெறும் தண்ணியை தரையிலேருந்து ஒரு அஞ்சடி அல்லது ஆறு அடி உயரத்தில், உங்களுக்கு அது எப்படி தெரியும்? இலை இருக்கு இல்லைங்களா, இலையில கண்ணு கண்ணா கண்ணு சைஸில் இருக்கிற மாதிரி சிவப்பு சிவப்பு புள்ளி வரும். அப்படி வருதுனாலே பனியோட ஈரம் வறட்சி அதிகமாக ஓரம்லாம் காயும், ஏதோ மழை வெயில் அடித்து காயிற மாதிரி காயும். அப்போ அதுக்கு நம்ம இதை தெளிக்கிறோம். அப்படி தெளிக்கிறப்ப இலை எப்பவும் போல் பச்சையாக இருக்கும், மஞ்சள் கோடு வராமல் இருக்கும், நடுத்தண்டு திக்காக இருக்கும், சிவப்பு புள்ளி வராது. இதெல்லாம் தான் அறிகுறி. இதை பா இதை மட்டும் சரி பண்ணிக்கிட்டோம்னா ஏலப்பயிரில் கீழே பார்த்தீங்கன்னா பூ கரெக்டாக இருக்கும், சரங்களோட எண்ணிக்கை கூடும், காயோட எண்ணிக்கை கூடும். அன்னாசி பழக்கரைசல் மறந்துடாதீங்க. உங்களுக்கு அதில் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் தயவுசெய்து கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆனால் அது ரொம்ப முக்கியம். நிச்சயமான வெற்றி கிடைக்கும், கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம விவசாயிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க, அதை செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம்.